ராமலிங்காவயம் ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் முப்பத்தி ரெண்டு சிவானந்த தழுந்தல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் இத்தனை என்று என்னிடல் ஒன்னா என் பிழை யாவையும் அன்பில் கொண்டே சத்தியமாம் சிவ சத்திய என்பால் தந்தனை யாவரும் அந்தனை செய்யவே நித்தியனாக்கி மெய் சுத்த சன்மார்க்க நீதியை ஓதி ஓர் சுத்த போதாந்த அத்தனி வீதியில் ஆடல் செய்தீரே அருட்பெருஞ்சோதியன் ஆண்டவர் நீரே என்று பதிவு செய்கின்றார். சத்தியமாம் பரம ஆகாச சுரூபர் கடவுள் அனாதி, இது இருக்கை உண்மையாய் உள்ளது. அண்டத்தில் எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவராய் பேரறிவாகவும் பெரும் ஜோதியாகவும் பெரு ஒளியாகவும் உள்ளவர். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவனாகி விளங்குகின்றார். சிவசக்தியை சிகரமாகிய ஆண்டவர் தலைமையாக இருந்து எல்லா உயிரும் ஜீவித்து இன்பமாக வாழ தடையற்ற இயக்கமாகிய அனாதியை காற்றாய் அனாதியான காற்றை இயக்குகிறார். இவரிடம் அருட்சக்தி அனாதியாக உள்ளது. அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். பிண்டத்தில் அகரமாகி எஞ்சான் உடலில் ஆன்ம சிற்றணு ஒளி ஒளிக்குள் ஒளியாக நின்று மறைந்து நின்று இந்த உடலில் கருவி கரணம் ஜீவனை இயக்குகிறார். சித்தியை என்பால் தந்தனை. சித்தி என்பது ஆற்றல், பவர், ஜோதி. ஆண்டவர் உணர்த்த இவர் உணர்ந்தார். உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்த மெய் சிவமே என்கின்றார். காரணம், பரமாச சொர்பர் எல்லா உயிரிலும் சிதாகாசத்தில் பிண்டத்தில் மறைந்து நின்று இயக்குகின்றார். உயிரை பற்றிய துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என அறிந்து உயிர்கள் பசி வேதனையை தாங்க முடியாது என தருமச்சாலையை நிறுவி அன்னவிரயம் செய்தார். அன்னவிரயம் செய்து பிற உயிரின் ஆன்ம விளக்கம் இவர் செய்ததால் இவருக்கு ஆற்றல் கூடியது. சித்தி என்பது ஆற்றல். இவர் கோடான கோடி ஏழையின் பசியை போக்க அன்னவிரயம் செய்தார். சிறிய தயவாகிய ஆற்றல், அருட்சக்தி இறைவனின் பேராற்றல் இவருக்கு தன்னுடைய பேராற்றலை தடையற்ற இயக்கமாக வழங்கியது. மனதின் செயல்பாடு அறிவுடன் கூடிய அறிவுடன் கூட இந்த ஒளி இயக்கமும் காற்றின் இயக்கமும் கூட மனதை வென்று அறிவை வென்று ஞான சபைக்குள் நுழைகிறார். எல்லா வல்ல ஆற்றலையும் பெறுகின்றார். அதனால்தான் அருஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் அருஜோதி ஆணை என்ற அரையப்பா முரச என்கின்றார். மேலும் தன் கையில் பிடித்த தனியருள் ஜோதியை என் கையில் கொடுத்த எனித்தன் தந்தையே என்னும் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்றும் கூறுகிறார். இறைவனின் தயவு பேராற்றலால் சுத்த பிரணவ ஞானதேகம் பெற்றார். எனவே என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம் என்கின்றார். மேலும் இகத்தும் பரத்தும் பெறும் பலன்களெல்லாம் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் இன்பம் பொங்க மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் மிக்க துதிக்க தக்கோன் என வைத்து என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார். நித்தியனாக்கி ஞானதேகம் இவர் மட்டும் அடைந்ததால் இவர் தேகம் ஒளிந்துள்ளது, மறைந்துள்ளது. எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தோன்றுவார் மறைவார், மறைவார் தோன்றுவார். உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலகணி அடைந்து விளக்குக மயில்க என்று இறைவன் ஆணை ஏற்று அவர் நித்தியமாக மறைந்து நின்று விளங்குகின்றார். மெய் சுத்த சன்மார்க்க நீதியை ஓதி மெய் பொய்யான உடலில் மெய்யான இறைவன் உள்ளதை அறிய கண் கண்ணோட்டம் பெற்று கல்லாய மனம் கரைந்து ஜீவனில் பேதமற்று ஆன்மா ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை கடைசி வரை கடைபிடிக்க செயலுனைத்தையும் அருள்விழக்கான தயவு ஆற்றலால் காண துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறை இது என மொழிந்து மெய் துணையாக உள்ளார். மனமாகிய காற்றின் இயக்கம் பசித்தேலையின் பசியை போக்க ஆற்றல் கூடி இறைவனின் தயவால் ஒளி இயக்கமாகிய ஆன்ம பிரகாசமடையும். காற்றின் இயக்கம் ஒளி இயக்கமும் கூட பேராற்றல் கூடும். ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீன்கள் சுகம் பெற விளைவீர் நீதி கொண்டு உரைத்தேன். இது நீவீர் மேலேறும் வீதி, மற்ற வீதிகள் கீழ் செல்லும் வீதி என்கின்றார். ஒரு போதாந்த அத்தினி வீதியில் அறிவு கூட கூட சுத்த சன்மார்க்க சுகநிலை தன்னிலனை சுத்த ச மெய்ஞான சுகோதய வெளி காலாந்தம் யோகாந்தம் அறிந்தால் போதம் என்னும் அறிவு அறிவினில் எனது மூலமலம் உள்ளது. அந்த மூலமலம் நீங்கினா விமலம். அப்பதான் தூய அறிவு பெற முடியும். விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி என்பார். மனிதன் செயல்பாட்டால் ஜீவ அறிவு ஆன்ம அறிவுடன் கூட இவர் அறிவு அண்டங்கள் அண்டங்களுக்கும் அப்பால் செல்கிறது. உள்ளொளி அசைவு நடனம் கண்டு கலந்து கனிந்து கூறுகிறார். என் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீரே என போற்றுகிறார். இத்தனை என்று என்னிடா ஒன்னா என் பிழை யாவும் அன்பில் கொண்டே. இவர் உயர்பால் கொண்ட தயவால் இதுவரை அடியேன் அடைந்த வெம் பயமும் இடர்களும் எல்லாம் பொதுவளர் பொருளே பிறர் பொருட்டல்லால் புலையலன் பொருட்டல்ல என்றும், மண்ணுலகத்தில் உயிர்தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் எனவும், பசியினால் இழைத்தே வீடுதோறு இறந்தும் பசியராத என்ற வெற்றரை கண்டு துடித்தேன் என்றும், இவர் ஒரு துன்பம் செய்யாது ஏழைகள் படும் வேதனை கண்டு இவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து விண்ணப்பம் செய்து செய்து இவ் அருளை பெற்றார். நாமும் நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு பாடுபட பாடுபட நம்மை இவ்வருள் மேலேற்றும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோழையமலாம் ஓங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க்கை சேரும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.